நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசலாமே.
நான் சின்ன வயசுல இருந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன். இங்க இருந்து பார்த்தா நாலு பக்கமும் பச்சை பசேல்னு சொர்க்கம் மாதிரி இருக்கும். ஆனா இங்க 4 வருஷமா விவசாயமே நடக்கல. நான் அதனால சாமி கிட்ட வேண்டி சத்தியம் பண்ணிருக்கேன். ஊர்ல மறுபடியும் விவசாயம் நடக்கணும், இந்த இடமெல்லாம் பச்சை பசேல்னு தெரியணும், இங்க விளைஞ்ச நிலத்தான் என் கல்யாணத்துல சாப்பாடா போடணும்.
ஓகேங்க.
அதை விளைய வச்ச ஒருத்தனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன். நீங்க தேவையில்லாம என் பின்னாடி சுத்தி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் என் சத்தியத்தை தாண்டி வரமாட்டேன். நீங்க வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
ருக்மணி, என்னங்க இது? சின்ன புள்ள மாதிரி சத்தியம் பண்ணிட்டேன் தாண்டி வர முடியாதுலாம் சொல்றீங்க. ஏதோ எனக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆகணும், ஒரு சுந்தர் பிச்சை ஆகணும், இல்லை ஒரு பில்கேட்ஸ் ஆகணும்னு சொல்லுங்க. உங்களுக்காக ட்ரை பண்றேன். நான் எப்படிங்க விவசாயம் எல்லாம் பண்ண முடியும்?
உங்களுக்கெல்லாம் விவசாயம் ஒதுக்கப்பட்ட வேலையாவே தெரியுதுல்ல? நீ சொன்னியே பில்கேட்ஸ், ஸ்டீவ் ஜாப்ஸ்ன்னு, அவங்களுக்கும் உனக்கும் சேர்த்துதான் எங்கேயோ ஒரு விவசாயி அவன் புள்ளைய கூட பட்டினி போட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்கான். மண்ணுல கால் படாம மேல வெயில் படாம என்ன விலை வேணாலும் கொடுத்து சாப்பாட்டையும் தண்ணியையும் வாங்கிடலாம்னு நினைக்கிற உங்களுக்கெல்லாம் விவசாயி ஒன்னும் இல்லாதவனாதான் தெரிவா.
உங்க பிரச்சனை ஜெயசீலன் இல்ல, உங்களோட பிரச்சனையே வேற.
என்ன சார் சொல்றீங்க?
உங்களுக்கே தெரியாம உங்க கிராமத்தை வச்சு ஒரு பெரிய வியாபாரமே நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவை உங்க நிலம் இல்ல, அதுல இருக்க வளம், இரும்பு. இந்த மலையிலையும் உங்க நிலத்திலையும் அவ்வளவு இரும்பு தாது கொட்டி கிடக்கு. உங்க நிலத்தை கேட்டா நீங்க தர மாட்டீங்க, எடுத்தா போராட்டம் பண்ணுவீங்க. இது அவங்களுக்கும் தெரியும். அதனாலதான் ரவுடிசங்கிற பேர்ல உங்களெல்லாம் இவ்வளவு நாளா விவசாயம் பண்ண விடாம தடுத்து உங்க நிலம் விவசாயத்துக்கு தகுதி இல்லாத தரிசு நிலம்னு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி இன்னொரு 6 மாசத்துல உங்கள்ட்ட இருந்து உங்க நிலத்தை புடிங்கிடுவாங்க.
ஐயா, இது நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பூமியா, நாங்க ஏன் விட்டு கொடுக்கணும்?
நான் அப்பயே சொன்னேன், பகுமானமா பணத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம். இப்ப வெறுங்கையை தான் நக்கிட்டு போனோம்.
கம்நாட்டி கம்நாட்டி வாய் கழுவுடா. சோறு போட்ட நிலத்தை விக்கிறது அப்பயா தலை விக்கிற மாதிரி மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு.
யோ மீச, நான் உள்ளத பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் வேற என்ன வழி இருக்கு?
இருக்கு.
ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அவங்க எப்படி உங்க நிலமெல்லாம் விவசாய நிலம் இல்ல தரிசு நிலம் தான் நிரூபிக்க பாக்குறாங்களோ, அதே மாதிரி நீங்களும் உங்க நிலமெல்லாம் விவசாய நிலம் தான், அதுல எல்லாமே விளையும் அப்படின்னு நிரூபிச்சு காட்டணும். அதுக்கு நீங்க எல்லாம் உடனே இறங்கி உங்க நிலத்துல விவசாயம் பண்ணியே ஆகணும். அதுவும் இன்னொரு 6 மாசத்துக்குள்ள. நீங்க போராட்டம் பண்ணாலும் உங்க நிலம் உங்களுக்கு கிடைக்காது, கோர்ட்டுக்கு போனாலும் உங்க கேஸ் நிக்காது. நானும் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவன் தான், அதான் மனசு கேட்கல. என் உசுரே போனாலும் பரவாயில்லன்னு உங்கள்கிட்ட வந்து சொல்றேன். உங்க நிலத்தை நீங்க காப்பாத்திக்கங்க. வாயா.
எங்களை வாழ விட மாட்டேங்கிறீங்களேடா. என் புள்ள போச்சு, என் புருஷன் போனா, இப்ப இந்த மண்ணும் போயிரு போல இருக்கு. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? ஏயா வழிய மறிச்சு நிக்கிற? ஐயா கருப்பா, ஏய்யா காத்துக்கிட்டு இருக்க? புள்ளைய பறி கொடுத்துட்டு ஆத்தா கதறது உன் காதுல விழுகலையா?
ம், பாத்துக்கிறேன்.
வாயா, வந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்தையா, அவனை வெட்டி சாயா. ஏதாவது செய்யா, ஏதாவது செய்யா, ஏதாவது செய்யா.